ஓம் சாந்தி. 6/12/2024. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் ஆடாமல் அசையாமல் இருக்கக்கூடிய சிம்மாசனம், அதாவது எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நாம் ஆடாமல் அசையாமல் அங்கதனை போன்று இருக்கும் பொழுது எதிர்காலத்தில் உயர்ந்த சிம்மாசனத்தில் நாம் அமருவோம். எந்த ஒரு ஆத்மா ஞான பலத்தின் மூலமாக, யோக பலத்தின் மூலமாக, நினைவு சுரூபத்தில் நிலைத்திருப்பதின் மூலமாக, அதாவது நினைவு சுரூபத்தின் பலத்தின் மூலமாக நம்முடைய மனோநிலையை ஆடாமல் அசையாமல் அங்கதனை போன்று வைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் விஷ்ணுவிற்கு சமமாக மாறிவிடுவோம். விஷ்ணுஜி கடல் அலைகளின் நடுவில் ஓய்வாக 5 தலை நாகத்தின் மீது படுத்துக்கொண்டு கீதையின் ஞானத்தை சிந்தனை செய்து அதில் மூழ்கியிருக்கின்றார். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்ற அலைகள் புயல் போல் வந்தாலும், மிகப்பெரிய தடைகள் உருவானாலும், யார் தன்னுடைய மனோநிலையை சாட்சியாக ஆடாமல் அசையாமல் ஸ்திரமாக வைத்திருப்பதற்கு கற்றுக்கொள்கின்றார்களோ இப்படிப்பட்டவர்தான் உண்மையான யோகி, உண்மையான ஞானி என்று கூற முடியும். எப்படி நாம் நம்மை நாமே புரிந்து கொள்கின்றோமோ, நம்முடைய சக்திகளை எந்த அளவிற்கு நாம் புரிந்து கொள்கின்றோமோ, அப்பொழுது நம்மீது நம்பிக்கை அதிகரிக்கும், அதாவது செல்ஃப் கான்ஃபிடென்ட் அதிகரிக்கும். மற்றவர்கள் எப்படி கூறினாலும், எப்படி தலைகீழாக நடந்து கொண்டாலும் நாம் சாட்சியாக ஆடாமல் அசையாமல் இருப்போம். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ அவை அனைத்தும் சத்தியமாகும். யார் நம்மை பற்றி என்ன கூறினாலும் சரி, அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். சில இடங்களில் சிலர் சத்தியமாக இருக்கின்றார்கள். அவர்களால் பெரியவர்களிடம் நான் சத்தியமாக இருக்கின்றேன் என்று கூற முடிவதில்லை. அதற்கான சூழ்நிலை உருவாவதில்லை. பெரியவர்கள் அவர்களுடைய வார்த்தைகளை கேட்பதில்லை. அவர்கள் சத்தியமாக இருந்தாலும் தன்னுடைய மனோநிலையை சீர்குலைத்துக் கொள்கின்றார்கள். சத்தியமாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் ஆடாமல் அசையாமல் அங்கதனை போன்று சாட்சியாக ஸ்திரமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் உங்களுடைய நியாயங்களை பெரியவர்களுக்கு முன்னால் பணிவுடன் அன்புடன் தெளிவுபடுத்த வேண்டியது உங்களுடைய கடமையாகும். அவர்கள் உங்கள் வார்த்தைகளை கேட்பதில்லை, உங்கள் மீதே பழி சுமத்துகின்றார்கள் என்றாலும் உங்களுடைய மனோநிலையை ஒருபொழுதும் சீர்குலைத்துக் கொள்ளாதீர்கள். ஸ்திரமாக இருங்கள். இதுதான் சிரேஷ்ட தன்மையாகும். இதுதான் தெளிவான ஞானி ஆத்மாக்களின் அடையாளமாகும். யாருடைய மனோநிலை சீராக இருக்கின்றதோ, மேலும் கீழும் ஆடாமல் அங்கதனை போன்று ஸ்திரமாக இருக்கின்றதோ, அவர்களைச் சுற்றி வாயுமண்டலமும் சிரேஷ்டமாக சக்திசாலியாக இருக்கும்.
நம்முடைய ஸ்திதியின் வைப்ரேஷன், நெகட்டிவ் விஷயங்கள், தவறான நம் மீது வரக்கூடிய புகார்கள், மற்றவர் மூலம் உருவாக்கப்பட்ட நெகட்டிவ் வைப்ரேஷன், இவை அனைத்தையும் விட நம்முடைய ஸ்திதி சக்திசாலியாக இருக்கின்றது. நம்முடைய சிரேஷ்ட ஸ்திதியின் வைப்ரேஷன் இவை அனைத்தையும் அழித்துவிடும். அது மிகப்பெரிய மாயாஜாலத்தை செய்யும், பரஸ்திதிகளை மாற்றி அமைத்துவிடும். ஆகவே நாம் சிந்தனை செய்ய வேண்டும். பலவிதமான பிரச்சனைகள் வரும், சென்றுவிடும். நம்முடைய மனநிலை ஒருபொழுதும் சீர்குலைந்து விடக்கூடாது. நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தை உருவாக்கி கொள்வோம். ஒருவர் மீது முழு நம்பிக்கை, ஒருவரின் சக்தியின் ஆதாரத்தில் நாம் இருக்க வேண்டும். சிறியவர்களோ பெரியவர்களோ அவர்கள் எதை கூறினாலும் நம்முடைய ஸ்திதி ஸ்திரமாக இருக்க வேண்டும். உங்களை அவமானப்படுத்தி இருக்கலாம், உங்களை தொந்தரவு செய்திருக்கலாம், நம்முடைய ஸ்திதி சீர்குலையக்கூடாது. மற்றொரு விஷயம் என்னவென்றால், இந்த உலகத்தில் மிக உயர்ந்த சக்திசாலி ஆத்மா நான், சர்வசிரேஷ்ட ஆத்மா நான். என் மீது முழுமையான கட்டுப்பாடு எனக்கு இருக்கின்றது. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சக்தியும் என்னை அசைக்க முடியாது. ஞானத்தின் பலம் மிகப்பெரிய உதவிகளை நமக்கு செய்யும். ஞானத்தின் பல விஷயங்களை குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், அதை சிந்தியுங்கள், அதை படித்து கொண்டே இருங்கள். அந்த வார்த்தைகள் நமக்கு சக்தியை கொடுக்கும். ஞானத்தின் அழகான ரத்தினங்கள் நாம் சிந்தித்து கொண்டிருந்தோம் என்றால் நம்முடைய மனதிற்கும் புத்திக்கும் சிரேஷ்டமான எனர்ஜி கிடைத்து கொண்டே இருக்கும். வாருங்கள், நாம் அனைவரும் ஆடாமல் அசையாமல் அங்கதனை போன்று இருக்கக்கூடிய ஸ்திதியில் நிலைத்திருப்போம் மற்றும் நாம் நம்முடைய சிரேஷ்டமான சோமானில் நிலைத்திருப்போம். நான் ஆத்மா சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கின்றேன். நான் மனபுத்திக்கு எஜமானனாக இருக்கின்றேன். கர்ம எந்திரியங்களுக்கும் எஜமானனாக இருக்கின்றேன். என்னுடைய ஸ்திதிக்கு நான் எஜமானனாக இருக்கின்றேன். என்னுடைய ஸ்திதியை எப்படி நான் உருவாக்கி கொள்ள வேண்டுமோ அப்படி உருவாக்கி கொள்ள முடியும். இதன் கூடவே யோகம் செய்வதற்கான ட்ரில் செய்வோம். மேலே செல்லுங்கள், கீழே வாருங்கள், இந்த அபியாசம் செய்வோம். பிரம்ம பாபா கடைசி சமயத்தில், அதாவது அவருடைய கடைசி ஒரு வருடத்தில் இது போன்ற அனுபவத்தை செய்தார். இதை பாபா பலமுறை முரளியில் கூறியிருக்கின்றார். அது என்னவென்றால், பரிஸ்தாவாகி மேலே செல்வதை அனுபவம் செய்யுங்கள், அங்கிருந்து தேவதையாக மாறிவிட்டு கீழே வருவதை அனுபவம் செய்யுங்கள். இந்த அனுபவத்தை இன்று முழு நாளும் அடிக்கடி செய்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.